வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எக்கனாமிக் தேர்வு அஞ்சுக்கான ஆன்சர் கீ தான். தேர்வு அஞ்சுக்கான டாபிக் என்னென்னா பொருளாதாரத்தின் போக்குகள், வேலைவாய்ப்பு உருவாக்கம். எக்கனாமிக்கை பொறுத்த வரைக்கும் இன்னும் மூணு தேர்வு இருக்குது நமக்கு. அது முடிஞ்சதும் அடுத்தது ஹிஸ்ட்ரி போவோம். எந்த ஒரு சூழலையும் படிக்காமல் இருக்காதீங்க, தொடர்ந்து படித்து தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. நமக்கான நாட்களே ரொம்ப கம்மியாக இருக்குது. நேரத்தை வீணாக செலவழிக்காமல் நல்ல முறையில் பயன்படுத்தி நல்லா படிங்க. இப்போ தான் நீங்கள் தேர்வுக்கு புதுசாக வரீங்கன்னா கீழே டெலிகிராம் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் தேர்வுக்கான மெட்டீரியல், கொஷின் பேப்பர்லாம் தருவேன். கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். வாங்க ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எது சார்க் உறுப்பினர்கள் நாடு அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார்க் அமைப்பில் உறுப்பினர்களாக இல்லாத நாடு எதுனா ஆப்ஷன் டி சீனா தான். மற்ற மூணுமே சார்க் அமைப்பில் உறுப்பினராக உள்ள நாடுகள் தான். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். அமெரிக்காவில் உள்ள நியூயார்க்கை தலைமையமாக கொண்ட உலக வணிக மையம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த உலக வணிக மையம் அமெரிக்காவில் உள்ள நியூயார்க்கில் இருக்குது. அது எப்படி அழைக்கப்படுதுன்னா ஆப்ஷன் டி இரட்டை கோபுரம். இது எப்போ கட்டப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கட்டப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் இது ரெண்டாயிரத்தி ஒன்றில் விமான தாக்குதலால் அழிக்கப்பட்டிருக்கும். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள். இன்றைக்கி நேரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால ஆன்சர் மட்டும் பார்த்துட்டு போகலாம். மூணு பாருங்கள், பன்னாட்டு பண நிதியத்தின் பணிகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியானது எதுனா ஆப்ஷன் டி தான், அனைத்தும் சரி. ஒன்று பாருங்கள், நாணய மாற்று நிலைத்தன்மை, அடுத்து அயல்நாட்டு செலுத்து நிலை சிக்கலுக்கு தீர்வு, நீடித்த பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்தல், பன்னாட்டு வணிகத்திற்கு உறுதுணையாதல். இது நாலுமே பன்னாட்டு நிதியத்தோட பணிகள். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள். வேலைவாய்ப்பு பற்றிய தொன்மை கோட்பாட்டின் முக்கியமான அங்கமாக யாருடைய விதி திகழ்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேலைவாய்ப்பு பற்றிய தொன்மை கோட்பாட்டின் முக்கிய அங்கமாக யாருடைய விதி திகழ்கிறதுனா ஆப்ஷன் ஏ சேயின் அங்காடி விதி தான். இதில் சேங்கிறது ஒரு நபருடைய பெயர், அவருடைய விதி தான் வேலைவாய்ப்பு பற்றிய தொன்மை கோட்பாட்டு விதி. அதை தான் சேயின் அங்காடி விதி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். அமைப்புசார் வேலையின்மையின் இயல்பு டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அமைப்புசார் வேலையின்மையின் இயல்பு என்னன்னா ஆப்ஷன் சி இயங்கும் சமுதாயம்தான். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. மக்கள் தொகை காரணமாக நிலத்தில் உண்மையில் தேவைப்படுவதை விட அதிகமான நபர்கள் வேலை செய்கிறார்கள், அது டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு வேலைக்கு தேவைப்படுற ஆட்களை விட அதிகமாக இருந்தால் அது என்ன வேலையின்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன வேலையின்மைனா ஆப்ஷன் சி மறைமுக வேலையின்மை. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் உலக பொருளாதாரத்தில் இந்தியா பெற்றுள்ள இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் உலக அளவு ஜிடிபியை பொறுத்த அளவுக்கு நம்ம நாடு எந்த இடத்துல இருக்குன்னா ஆப்ஷன் ஏ ஏழாவது இடம். அதுவே போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துல இருந்திருக்கும்.
அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். பிறழ்ச்சி வேலையின்மை என்பது எதன் வெளிப்பாடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிறழ்ச்சி வேலையின்மை என்பது எதனுடைய வெளிப்பாடுனா ஆப்ஷன் பி, ஒரு பொருளாதாரத்தில் தன்னார்வ வேலை மாற்றம். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். எது இந்தியாவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கணக்கிடுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம நாட்டில் எது மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கணக்கிடுதுன்னா ஆப்ஷன் டி, தேசிய புள்ளியியல் அலுவலகம் தான். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். கீழ்காணும் கூற்றுகளை கவனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று பாருங்கள். ஜேஎம் கீன்ஸ் அவர்கள் இருபதாம் நூற்றாண்டில் ஒரு தாக்கத்தை உருவாக்கிய ஒரு பொருளியல் அறிஞர். ஆமாம், உண்மைதான், ஒன்று சரியாக தான் இருக்குது. அடுத்து ரெண்டு பாருங்கள். இவருடைய கருத்தின் அடிப்படையில் அமைந்த பொருளாதார கருத்துக்கள் கீன்சியன் பொருளாதாரம் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் சரிதான். அடுத்து மூணு பாருங்கள். அது இன்றைய காலகட்டத்திலும் அதிக தாக்கத்தை பேரியல் பொருளியலில் ஏற்படுத்துகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூணும் சரிதான். இப்போ நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி, அனைத்தும் சரி. அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாடுகளின் செல்வம் பற்றிய இயல்பு மற்றும் காரணங்கள் அடங்கிய விசாரணை என்ற புத்தகத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாடுகளின் செல்வம் பற்றிய இயல்பு மற்றும் காரணங்கள் அடங்கிய விசாரணை அப்படிங்கிற புத்தகத்தை யார் வெளியிட்டிருப்பார்னா ஆப்ஷன் பி, ஆடம் ஸ்மித் அவர்கள் தான். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். வேலையின்மையின் வகைகள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேலையின்மையோட வகைகள் வந்து கிட்டத்தட்ட ஏழு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஆப்ஷன் பி என்னென்னா, ஒன்று பாருங்கள், தற்காலிக வேலையின்மை. ரெண்டு வந்து கற்றோர் வேலையின்மை. மூணு வந்து தொழில்நுட்ப வேலையின்மை. நாலு வந்து அமைப்புசார் வேலையின்மை. அஞ்சு வந்து வணிக சூழல் வேலையின்மை. ஆறு வந்து பருவகால வேலையின்மை. லாஸ்ட்டாக ஏழு வந்து மறைமுக வேலையின்மை. இது மாதிரி வேலையின்மையை வந்து ஏழு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்கள். தொழிலாளர்களை பணியமர்த்துபவர்களாகவும் அவர்களின் பணிக்கான வெகுமதிகளை செலுத்தும் நபர்களாகவும் உள்ளவர்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொழிலாளர்களை பணியமர்த்தியும் அவர்கள் செய்கிற வேலைக்கான வெகுமதியையும் கொடுக்கறது யாருன்னா ஆப்ஷன் பி, முதலாளி தான். அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாட்டில் டேஷ் துறையில் அதிக நபர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டுள்ளனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த துறைனா ஆப்ஷன் டி, சிறுதொழில் துறை தான். அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள்.
பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஒன்று பாருங்கள், பன்னாட்டு பண நிதியம். இது எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில், ஒன்றுக்கு மூணு. அடுத்து உலக வங்கி, இது எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தான். அடுத்து உலக வணிக அமைப்பு, இது எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. மூணு ரெண்டு ஒன்று. நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி. அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பாருங்கள். அடுத்து பதினாறு பாருங்கள், பன்னாட்டு வணிகம் உள்நாட்டு வணிகத்திலிருந்து வேறுபட காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பன்னாட்டு வணிகத்திலிருந்து உள்நாட்டு வணிகம் எதுக்கு வேறுபடுதுன்னா ஆப்ஷன் பி, உற்பத்தி காரணிகள் இடம்பெற இயலாமை. பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவில் வெளிநாட்டு நேரடி மூலதனம் அனுமதிக்கப்படாத துறை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெளிநாட்டு நேரடி மூலதனத்தில் அனுமதிக்கப்படாத துறை எதுனா ஆப்ஷன் பி, அணு ஆற்றல் தான். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்கள், பண்டங்கள் பணிகளை இரு அல்லது அதற்கு மேற்பட்ட நாடுகள் பரிமாறிக்கொள்வதை எவ்வாறு அழைப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பண்டங்களை இரு நாடுகள் பரிமாறிக்கொள்வதை எப்படி அழைப்பாங்கன்னா ஆப்ஷன் சி, பன்னாட்டு வணிகம் தான். அடுத்து பத்தொம்போது பாருங்கள், கோட்பாட்டு அடிப்படையில் வெளிநாட்டு நேரடி மூலதனத்தின் நன்மைகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. வெளிநாட்டு நேரடி மூலதனத்தோட நன்மைகள் எது எதுனா பொருளாதார வளர்ச்சி, பன்னாட்டு வணிக வளர்ச்சி, வேலைவாய்ப்பு திறன் அதிகரித்தல். ஆப்ஷன் டி, மேற்கண்ட அனைத்தும் தான். அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்கள், எந்த வகையான வேலையின்மை நகர்ப்புறங்களில் அதிகம் காணப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வகையான வேலையின்மைனா ஆப்ஷன் டி, கற்றோர் வேலையின்மை தான். அடுத்து இருபத்தி ஒன்று பாருங்கள், சூழல் வேலையின்மை என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுழல் வேலையின்மை அப்படின்னா ஆப்ஷன் பி, வாணிப சுழற்சியின் பின்னடைவு கட்டத்தில் வேலையின்மை. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், பின்வரும் எந்த தொழில் பருவகால வேலையின்மை வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பருவகால வேலையின்மையை சார்ந்தது எந்த தொழில்னா ஆப்ஷன் டி, விவசாயிகள் தான். அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள், வேலைவாய்ப்பு வட்டி மற்றும் பணத்தின் பொது கோட்பாடு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு யாரால் எழுதப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேலைவாய்ப்பு வட்டி மற்றும் பணத்தின் பொது கோட்பாடு அப்படிங்கிறத யார் எழுதியிருப்பான்னா ஆப்ஷன் பி, கீன்ஸ் அவர்கள் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில். அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவில் இடைக்காலத்தில் வேலையின்மை பிரச்சனையை தீர்க்க வேலைவாய்ப்பு அலுவலகம் அமைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம இதை ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயே பார்த்தோம். ஆப்ஷன் ஏ, பெரோஷா துக்ளக் அவர்கள் தான். அடுத்து இருபத்தஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவில் உழைக்கும் மக்கள் தொகையில் கீழ்கண்டவர்களில் எந்த வயதினர் உள்ளனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வயதுனா ஆப்ஷன் டி, பதினைந்து வயது முதல் அறுபது வயது வரை. அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள், அழிப்பு அதன் தேவையை தானே உருவாக்கும் என்ற அறிக்கை யாரால் வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அழிப்பு அதன் தேவையை தானே உருவாக்கும் அப்படின்னு யார் சொல்லியிருப்பான்னா ஆப்ஷன் சி சே அவர்கள் தான். அடுத்து இருபத்தி ஏழு பாருங்க. பிரிக் என்ற சுருக்க சொல் சேர்க்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு இதை சுருக்கியிருப்பாங்கன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி ஒன்றில். அடுத்து இருபத்தெட்டாவது கொஸ்டின் பாருங்கள். பத்தாவது பிரிக்ஸ் அமைப்பின் உச்சி மாநாடு ஜூலை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் நடைபெற்ற இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலையில் பத்தாவது பிரிக்ஸ் அமைப்பின் உச்சி மாநாடு எங்கே நடந்திருக்குன்னா ஆப்ஷன் சி ஜோஹனஸ்பர்க் அப்படிங்கிற இடத்துல தான் நடந்திருக்கும். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். சார்க் உச்சி மாநாடு டேஷ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சார்க் உச்சி மாநாடு ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும், ஆப்ஷன் ஏ. அடுத்து முப்பதாவது கொஸ்டின் பாருங்கள். தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று பாருங்கள். தென்கிழக்கு ஆசிய நாடுகள் கூட்டமைப்பு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தொடங்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கூற்று ரெண்டு பாருங்கள். இதில் இணைந்த முதல் ஐந்து நாடுகள் Indonesia, Malaysia, Philippines, Singapore, Thailand அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் ஒன்றும் சரியாக தான் இருக்குது, ரெண்டும் சரியாக தான் இருக்குது, தவறு எதுவும் இல்லை. அப்போனா ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. அடுத்து முப்பத்தி ஒன்று பாருங்கள். சார்க் வேளாண் தகவல் மையம் துவங்கிய ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார்க் வேளாண் தகவல் மையம் எந்த ஆண்டு தொடங்கியிருப்பாங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். மறைமுக வேலையின்மை பொதுவாக பின்வரும் எந்த துறைகளில் உள்ளடங்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மறைமுக வேலையின்மை எந்த துறையில் உள்ளடங்கியிருக்குன்னா ஆப்ஷன் டி விவசாயம்தான். அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதால் எந்த வகையான வேலையின்மை ஏற்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதால் ஆப்ஷன் பி தொழில்நுட்ப வேலையின்மை தான் ஏற்படுது. அடுத்து முப்பத்தி நாலு பாருங்கள். தற்போது எந்த வகையான வேலையின்மை இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு கடுமையான அச்சுறுத்தலாக உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வகையான வேலையின்மை நம் நாட்டுக்கு கடுமையான அச்சுறுத்தலாக உள்ளதுன்னா ஆப்ஷன் ஏ கற்றோர் வேலையின்மை தான். எவ்வளோ படித்தாலும் வேலை கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்து முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ஒழுங்கமைக்கப்பட்ட துறையின் பின்வரும் பண்புகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேலைவாய்ப்பு நிரந்தரமானவை. ரெண்டு பாருங்க, அரசால் பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒழுங்கமைக்கப்பட்ட துறை அப்படின்னாலே அரசாங்கத்துக்கிட்ட பதிவு செஞ்சுருக்கணும், ஆனால் அங்கே பதிவு செய்யப்படவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. இப்போ நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும்தான் சரி. அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் செய்யுங்கள் அப்படிங்கிற திட்டம் இந்திய அரசால் எப்போது துவங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் செய்யுங்கள் திட்டம் எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா ஆப்ஷன் பி செப்டம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு. அடுத்து முப்பத்தி ஏழு பாருங்கள். தானியங்கி தொழில்நுட்பத்தினை தொழிற்சாலைகளில் பயன்படுத்தும் போது ஏற்படும் வேலையின்மை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தானியங்கி தொழில்நுட்பத்தை தொழிற்சாலைகளை பயன்படுத்தும் போது ஏற்படுற வேலையின்மை எதுனா ஆப்ஷன் சி கட்டமைப்பு வேலையின்மை தான். அடுத்து முப்பத்தெட்டாவது கொஸ்டின் பாருங்கள். பழமை பொருளில் அறிஞர்கள் டேஷ் கொள்கையின் நம்பிக்கை கொண்டிருந்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். கூட்டு வணிகமா, மாற்று வணிகமா, தடையுடன் கூடிய வணிகமா, தடையில்லா வணிகமா? எதில் அறிஞர்கள்லாம் நம்பிக்கை கொண்டிருந்தாங்கன்னா ஆப்ஷன் டி தடையில்லா வணிகம் தான். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். சிஎஸ்ஓ என்றால் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிஎஸ்ஓனா என்னன்னா ஆப்ஷன் டி மத்திய புள்ளியியல் அலுவலகம். அதாவது சிஎஸ்ஓனா சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. Central statistics office. அடுத்து நாற்பது பாருங்க. இந்தியாவில் சிறு தொழில்கள் அதிகமாக காணப்படுவது டேஷ் தொழில்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சரை நீங்கள் தான் சொல்லணும், கமெண்டில் சொல்லுங்கள். நானும் சரியான ஆன்சரை பின் பண்ணி வைக்கிறேன். தொடர்ந்து படித்து தொடர்ந்து தேர்வு எழுதுங்க. தேர்வு ஆறில் சந்திப்போம்.